தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களோட அரசியல்ன்றது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் முக்கியமாக இப்போ வந்து மணி அவர்கள் எப்பயுமே சீமான் அவர்களோட அரசியல் வந்து எதிர்த்து தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில சீமான் அவர்களுக்காக இரண்டு மிக முக்கியமான ஊடகவியலாளர்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த சண்டை ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு அப்படின்றதும் ஒன்று இருக்குது. என்ன ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மணி அவர்கள் ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து சீமான் அவர்கள் கண்டிப்பாக எட்டு சதவீதத்துலேருந்து மூணு சதவீதம் வந்துடுவார், அவரோட அரசியல் என்னையோட முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே விடுறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து அடுத்து வந்து ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து ஒரு காணொலியில் சொல்றாரு, சீமான் அவர்கள் எட்டு சதவீதத்திலிருந்து குறைஞ்சாரு குறைவாருன்னு வந்து மணி அவர்கள் சொல்றாரு. அது எப்படி சொல்றாரு? அவர் என் பக்கத்தில் வர சொல்லுங்க, அவரை தலையில கட்டி அவர் கருத்தியெல்லாம் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து மணி அவர்கள் நண்பர் தான், ஆனால் நெருங்கிய நண்பர் தான். ஆனால் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லும்போது வந்து நான் அவரோட கருத்தியெல்லாம் அடிக்கிறேன், அவர் எப்படி சொல்லுவார், தரவுகளை வச்சு அடிக்கிறேன், கருத்தியெல்லாம் நான் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஏன்னா வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா வந்து ரெண்டு முக்கிய ஊடகவியலாளர்கள், தமிழ்நாட்டோட மிக முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் ஊடகவியலாளர்களாக இருக்கிற இரண்டு பேர் சீமான் அவர்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து சீமான் அவர்கள் இறங்கிடுவாருன்னு சொல்றது, இன்னொருத்தர் வந்து சீமான் அவர்கள் அப்படி சொன்னார்னா கட் தலையில கட்டி வச்சு கருத்தியெல்லாம் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்றதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.